வணக்கம் ஐயா.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போ ஒரு பொதுவான ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்டமான கேள்வி அவங்கள்ட்ட.
சொல்லுங்க.
நிறைய பேருக்கு வந்து முந்தி பார்த்தீங்கன்னா இந்த சனாதன தர்மம் அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தது. கிட்டத்தட்ட ஓப்பனாக சொல்லணும்னா ஒரு 15லேருந்து 20% மக்கள், ஒட்டுமொத்த மக்கள் தொகையில் ஒரு 10லேருந்து 12% மக்களுக்கு தான் அந்த சனாதன தர்மம் அப்படின்னா என்னன்னு தெரியும். மித்த 88% மக்களுக்கு சனாதன தர்மம்னா என்னன்னே தெரியாம தான் இருந்தாங்க. ஆனால் எல்லாருமே சனாதன தர்மத்தை தான் கடைபிடிச்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக
அப்போ அந்த சனாதன தர்மம் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய அரசு, மாநில அரசினுடைய சார்பில் இந்த சனாதன தர்மத்தினுடைய எதிர்ப்பு கொள்கை மாநாடுகள் அப்படி இப்படின்னு நடத்தி அதன் மூலமாக நிறைய பிரச்சனைகள், இஷ்யூஸ் போயிட்டு இருக்கு. அப்போ இந்த சனாதன தர்மம்னா முதல்ல என்ன அப்படிங்கிறத பற்றி நிறைய விளக்கங்கள் இப்போ ஆன்மீகவாதிகள் கொடுக்கப்பட்டு கொண்டு இருந்தாலும் கூட நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் பதிவு பண்ணால் நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிறேங்க.
அது நீங்கள் சொன்ன மாதிரி சனாதன தர்மத்தை வந்து எல்லாருமே கடைப்பிடிச்சிட்டு தான், எல்லா இந்துக்களும் மேக்சிமம் 90% கடைபிடிச்சிட்டு தான் இருக்காங்க. சனாதன தர்மம் ஒரு மனிதன் வந்து ஒரு குழந்தை பிறக்கிறதுலேருந்தே இந்துவாக பிறந்த குழந்தை, இந்து மதத்தில் இந்து குடும்பத்தில் பிறந்த குழந்தை பிறந்தாச்சுன்னா சனாதன தர்மம் ஆரம்பிச்சிருது இல்லையா? அப்போ முதல்ல குழந்தை பிறக்கிறது, ஒரு குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறக்கிறது. குழந்தை பிறந்ததுன்னா என்ன செய்கிறோம்? முதல்ல என்ன செய்கிறோம்? பெயர் வைக்கிறோம் இல்லையா? அந்த பெயர் வைக்கிறது நாமகரணம்னு வச்சிருக்கு தர்மசாஸ்திரத்தில். இந்த பெயர் சூட்டல்னு சொல்கிறோம் தமிழில். அது சில சமூகத்தில், இந்து சமூகத்தில் 10வது நாள் குழந்தைக்கு பெயர் வைப்பாங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30வது நாள் பெயர் வைப்பாங்க. சனாதன தர்மம் என்ன சொல்கிறது? நீங்கள் 10வது நாள் வைங்க, நீங்கள் 30வது நாள் வைங்கிறது, இல்லை 16 நாள் வைக்கிறாங்க.
இல்லை 16வது நாள் வைக்கிறாங்க சிலர்.
இது பெயர் சூட்டல். அப்புறம் பெயர் வச்சாச்சு. அப்புறம் குழந்தை கொஞ்சம் பெரிய குழந்தையாயிடுறது, நல்ல பசி எடுக்கக்கூடிய வயசு மாதம் வந்தாச்சு. அப்போ நீ 6வது மாதத்துலேயோ 7வது மாதத்துலேயோ அன்னப்பிரசன்னம்னு பேர். முதல்ல குழந்தைக்கு சோறு ஊட்டுதல்னு பேர் தமிழில். அது என்னைக்கு கொடுக்கணும், எந்த நாளில் கொடுக்கணும், என்ன நட்சத்திரத்தில், இதை தான் சொல்கிறது சனாதன தர்மம். என்ன தேதியில் என்ன நட்சத்திரத்தில் கொடுத்தால் அந்த குழந்தைக்கு ஜீரண சக்தி கரெக்டாக இருக்கு. ஏன்னா முதல்ல அந்த குடலில் சாப்பாடு அன்னம் பருக்க போகிறது இல்லையா,
அதுக்கு முன்னாடி பாலே குடிச்சுக்கிட்டு இருந்தது, அப்போதான் திடப்பொருளை சாப்பிட ஆரம்பிக்குது.
திடப்பில். அதனால் அதுவும் நல்ல நாள். அதாவது நல்லோர் செய்யாதே நாள் செய்யும்பாங்க. அதே மாதிரி ஒரு நல்ல நாள். இது சனாதன தர்மம். ரெண்டாவது குழந்தைக்கு அன்னம் கொடுத்தாச்சு. அடுத்தது கொஞ்சம் பெரிய குழந்தை ஆயிடுது, ஒரு வயசு ஆகிறது. ஒரு வயசான என்னென்ன பிறந்த நாள் கொண்டாடுறோம். பிறந்த நாள் கொண்டு கேக்கு வெட்டுறோம், இல்லை கோயிலில் போய் அர்ச்சனை பண்ணுறோம், அதெல்லாம் இருக்கட்டும்.
முடி எடுத்து காது குத்துறோம். அதுக்கு பேர் வந்து சௌரம் கர்ணபூஷணம். சௌரம் அப்படின்னா முடி கழித்தல், அதே மாதிரி கர்ணபூஷணம்னா காது குத்துறது. இதுக்கு ஒரு நல்ல நாளாக பார்த்து நல்ல நட்சத்திரமாக பார்த்து குலதெய்வ கோயில்லையோ இஷ்டதெய்வ கோயிலையோ பேர் அந்த அந்த கட்டு சடங்கு நடத்துகிறோம். இதுதான் சனாதன தர்மம். முடிஞ்சதா? அப்புறம் அந்த குழந்தை வந்து கொஞ்சம் பெரிய குழந்தை வீட்லேயே பேசுறது, ஒரு வயசுக்கு அப்புறம் ஆ உ அம்மா அப்பா ஒவ்வொரு மாமா இப்படி ஒவ்வொரு வார்த்தையை சொல்லும். அப்புறம் 3வது வயசுல எல்லா வார்த்தையிலும் வந்து நம்ம சும்மா விடுவோம், அடுத்த படிக்க அனுப்பணும் இல்லையா? அப்போல்லாம் 6 வயசுல தான் படிக்க அனுப்புவாங்க. அதுக்கு வந்து வித்யா அபியாசம்னு பேர்.
அபியாசம்,
அப்போ அந்த குழந்தைய அச்சர பிரயாசம் நல்ல நாளில் ஸ்கூலில் கொண்டு சேர்க்குறோம்.
அக்ஷரபியாசம்,
அந்த காலத்தில் குருகுலம், இப்போ ஸ்கூலில் கொண்டு சேர்க்குறோம். அப்போ நல்ல நாள் நட்சத்திரத்தில் வந்து ஸ்கூலில் கொண்டு சேர்க்குறோம். எழுத்தறிவித்தவன் இறைவன் ஏன்? அப்போ குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா சொல்லி ஆரம்பிக்கிறான் கல்வி. அதுக்கு ஒரு நல்ல நட்சத்திரமாக பார்த்தேன். இது சனாதன தர்மம். அப்புறம் அவன் படித்தாச்சு, படித்து பெரிய பெரிய படிப்புலாம் படிச்சுட்டான். அப்புறம் வேலைக்கு போகிறான். வேலைக்கு போகிறதுக்கு நல்ல நாள் பார்த்து வேலையில் சேர்கிறதுக்கு ஒரு நாள் பார்க்கணும். வேலைக்கு போயாச்சு, கையில் பணம் நிறையா வந்தாச்சு. பணத்தை என்னைக்கு சேமிக்கணும்னு நாள் பார்த்து பேங்கில் கொண்டு போடணும், அக்கௌண்ட்டில். அது குளிகையில் போடணும். இது சனாதன தர்மம். எல்லாம் வந்தாச்சு. அப்புறம் வாகனங்கள் வாங்கணும், வீடை கட்டணும். அதுக்கு ஒரு நல்ல நாள் வாஸ்து நாள் பார்த்து வீடை கட்டு, நல்ல நாள் பார்த்து வாகனத்தை வாங்கு. எல்லாம் வந்தாச்சு. அப்புறம் அமெரிக்கா வேணும் இல்லையா, குடும்பத்தை பார்க்க. அப்புறம் கல்யாணம் பார்க்கணும். அப்போ கல்யாணம் பார்க்கணும்னு நினச்சா முதல்ல ஒரு வயசு முடிஞ்சேன்னு ஒன்று மறந்துட்டேன். அந்த ஜாதகத்தை எழுதி வச்சுருவாங்க. ஒரு வயசு ஒன்று ஜாதகம் எழுதணும்னா ஜாதகம் அப்புறம் அதை எழுதி வைக்கிறது. ஒரு ஜாதகத்தை கொண்டு திருமணம் என்னைக்கு நடத்தலாம், இந்த பொண்ணுக்கு சேருமா, இந்த மாப்பிள்ளைக்கு சேருமா, திருமணம் நடத்தி வைக்கிறதுக்கு ஒரு நல்ல பொருத்தம் பார்த்து சேர்க்கணும். எல்லாம் பார்த்தாச்சு. நல்ல நாள் பார்த்து கல்யாணம், முகூர்த்த நாளில் கல்யாணம் வைக்கிறோம். இதெல்லாம் என்ன சொல்லியிருக்கு? சனாதன தர்மம் தான் சொல்லியிருக்கு. சனாதன தர்மத்தில் ஜோதிஷம் வேதத்தினுடைய கண்ணுன்னு சொல்லியிருக்கு இல்லையா? அதே மாதிரி ஆலயங்கள், ஆலய வழிபாடு, இதிகாசங்கள், புராணங்கள் எல்லாமே சனாதன தர்மம் தான். உபனிஷத்து, இந்து மதத்தினுடைய அனைத்துமே சனாதானம்தான். குறிப்பாக சொன்னால் நல்லதை செய்யுன்னு சொல்கிறது. அது பேர் தர்மம்னு வருதா? சனாதன தர்மம். தர்மம்னா நான் அதை வச்சு 4 பேர் இப்போ உதாரணமாக ஒரு கண்டிப்பாக ஒரு குழந்தைக்கு பெயர் வைக்கணும்னா என்ன செய்வோம்?
அது ஒரு நெறிமுறை.
அன்னைக்கு மேலே அடிக்கிறதுக்கு வாத்தியக்காரங்களை கூப்பிடுவோம், அவங்களுக்கு ஒரு வருமானம். பூக்காரனை கூப்பிடுவோம், கேமராக்காரனை கூப்பிடுவோம், போட்டோகிராஃபருக்கு வருமானம், காது குத்துறவருக்கு அவருக்கு ஒரு வருமானம், தங்க கடைக்கு ஒரு வருமானம். இப்படி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தப்போ என்ன வருது? சமூக கலாச்சாரத்தில் ஒரு ஒற்றுமை வருது, பல பொருளாதாரம் மேன்மை அடையும், மணி ஃப்ளோட்டிங் ஆகும், பணத்தை முடக்க முடியாது. இதை வச்சு தான் பலவிதமான இதன் மூலம் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கு ஒரு சந்தோஷமும் ஒரு மன மகிழ்ச்சி, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உதவும் தன்மை, உனக்கு கீழே இருக்கவங்களுக்கு கஷ்டப்பட்டு உதவக்கூடிய தன்மை, இது எல்லாமே சனாதன தர்மம். இதைத்தான் சொல்லியிருக்க ஒழிய சனாதன தர்மம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் மாதிரி உடன்கட்டை ஏறுதல் இன்னும் அதே சொல்லாது. யார் ஏறுறா? அதுதான் சட்டமே போட்டாச்சே, சட்டத்தை மீறி யாரும் செயல்பட முடியுதா? சார் இப்போ யார் உடன்கட்டை ஏறிட்டு இருக்கா? புருஷன் சேர்த்தா, அதாவது பொண்டாட்டி சேர்த்தா புது மாப்பிள்ளைன்னு சொல்லியிருக்கான். புருஷன் சேர்த்தாலும் இப்போ வந்து புது மாப்பிள்ளை அப்படி ஆகி போச்சு காலம். இந்த நேரத்தில் போய் உடன்கட்டை ஏறுறது சனாதனம் அதை ஒழிப்போம்னு என்ன செய்ய முடியும்? ஒழிக்க முடியுமா? அதெல்லாம் சட்டம் மாற்றியாச்சு. அதனால எந்த ஒரு இது இல்லை, எல்லாமே இப்போ வந்து எல்லாம் சட்டத்துக்கு கீழே வாழ்கிறான். சாஸ்திரத்துக்கு கீழே ஓரளவு தான் வாழ்ந்துட்டு இருந்தாலும் எல்லாரும் சட்டப்படி தான் இப்போ வந்து நடந்துட்டு இருக்கா, சட்டப்படி தான் நடக்க முடியும். அந்த காலத்தில் சனாதன தர்மம்னு சொல்லி பால்ய விவாகம் இருந்தது. ஆனால் அந்த பால்ய விவாகம்னு 12 வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணுறது, அந்த பால்ய விவாகம் சனாதன தர்மத்திலிருந்து சொல்லலாம், தப்பு இல்லை. ஆனால் அந்த மாதிரி ஒரு விவாகம் இருக்கும், இன்னைக்கு சட்டப்படி குற்றம். அந்த மாதிரி பால்ய விவாகம் இருக்கும்போது காதல் திருமணம் இல்லை, கலப்பு திருமணம் இல்லை, சமூகத்தில் கொலைகள் வந்து கௌரவ கொலைகள் இல்லை, இது எல்லாமே இருந்தது இல்லை இல்லையா இல்லையா? அப்போ சனாதன தர்மம் 100% தேவை இருக்கு நாட்டில்.
சனாதன தர்மம் அப்படிங்கிறது வாழ்வியல் வாழக்கூடிய நெறிமுறை. பிறந்ததுல இருந்து மரணம் வரைக்கும், மரணம் அடைந்த பின்னால அந்த உடம்பை எப்படி நல்லடக்கம் செய்யணும் அப்படிங்கிறது வரைக்கும் எப்படி செய்யணும் அப்படிங்கிற ஒரு முறை.
மனிதனை மனிதனாக்குவது.
இது சமூகம் சார்ந்த வாழ்வியல் சார்ந்த ஒரு தர்ம நெறிமுறையே தவிர இதில் மதம் சார்ந்தது அப்படிங்கிறது எல்லாமே கிடையாது. உலகமே சனாதன தர்மத்தை தான் இன்னைக்கு அனுஷ்டித்து கொண்டிருக்கிறார்கள். கடவுளை வழிபடுங்கள்னு சனாதன தர்மம் சொல்லுது, இந்த கடவுளை வழிபடுங்கன்னு சனாதன தர்மம் சொல்லலை. அதனால எந்த மதத்துல யார் எந்த கடவுளை கும்பிட்டாலும் அது சனாதன தர்மமே அப்படிங்கிறது தான் இதுல உள்ள ஒரு முக்கியமான நிகழ்வாக சனாதன தர்மம் குறிப்பிடக்கூடிய
ஆமா, ஏகம் சத் விப்ராணா, கடவுள் ஒருவரே.
அப்படின்னு சொல்லக்கூடியது தானே தவிர, இப்போ இந்த சனாதன தர்மத்தை ஒழிப்போம் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற அரசு எடுத்துக்கொள்ளக்கூடிய முடிவானது கடவுளை வழிபடக்கூடிய அனைவரையும் ஒழிப்போம்னு சொல்றதா தான் கருத்தே தவிர, குறிப்பிட்ட இந்துக்களை மட்டும் மற்ற இஸ்லாமியர்கள் மட்டும் கிறிஸ்தவர்கள் மட்டும் தனிக்கட்ட முறையில் இல்லை.
ஆமா ஆமா
சனாதன தர்மம்ங்கிறது இறை வழிபாட்டையே ஒழிக்கக்கூடிய தன்மையைத்தான் இந்த சனாதன தர்ம ஒழிப்பு அப்படிங்கிறது குறிப்பிடுது அப்படிங்கிறது தான் இதுல இருக்கக்கூடிய அர்த்தம் அப்படிங்கிறத.
ஆமா, கண்டிப்பா. ஊர்னா ஊர் மக்களை தான் குறிக்கும். எப்பவுமே சனாதன தர்மமும் இந்து பிரிக்க முடியாது, ரெண்டும் ஒன்று ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். இந்துக்களும் சனாதனமும் ஒன்று தான், பின்னி பிணைஞ்சது. அதை பிரிக்க முடியுமா? அது வேற இது வேற சொல்ல முடியாது.
ஆகையினால இதுல ஒரு குழப்பமே இல்லாமல் சனாதன தர்மத்தை கடைபிடித்து அனைவரும் சீரும் சிறப்புமாக பல்லாண்டு காலம் வாழ்ந்து வளமுடன் இருப்பதற்கான தர்ம நெறி என்று கூறி இதற்குண்டான விளக்கமளித்த ஜோதிடர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாழையடி வாழையாக.
நன்றி, வணக்கம்.